எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, kovai மாவட்டத்தில் இருக்கிற kovai மாவட்டத்தை சுற்றி இருக்கிற அனைத்து காவல் நிலையங்கள்லேயும் வந்து திருநங்கைகளை வந்து ரொம்ப ஒரு தரைக்குறைவாக முன முறையில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் திருநங்கைகளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அந்த மரியாதையை வந்து அவங்க யாரும் கொடுக்கறதில்ல. எந்த ஸ்டேஷனில் போனாலுமே உடனே திருநங்கைகள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த தப்பு அவங்க தான் பண்ணியிருப்பானுங்கன்னு அவங்களே உறுதி பண்ணிடுறாங்க. அது போக உறுதி பண்ணதும் இல்லாமல் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கிற விசாரணைகள் வந்து சரியில்லாமல் இருக்குது.
kovai மாவட்டத்தில் நேற்று ஒரு குறிப்பிடத்தக்க சம்பவம் அரங்கேறியது. நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காவல்துறையின் அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கு எதிராக தங்களது குரலை உயர்த்தினர். திருநங்கைகள் சமூகத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்த கவலை அளிக்கும் தகவல்களின்படி காவல்துறையினர் முறையான விசாரணை எதுவும் மேற்கொள்ளாமலேயே வழக்குகளை பதிவு செய்வதாகவும் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக நடந்து கொள்வதாகவும் குற்றம் சாட்டினர். குறிப்பாக திருநங்கைகள் மீது வரும் புகார்களில் அவர்களது தரப்பு விளக்கங்களை கேட்காமலேயே நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் பணிபுரியும் இடங்களில் எதிர்கொள்ளும் பாலியல் தொந்தரவுகளை விட சமூகத்தில் தங்களுக்கு எதிராக நடைபெறும் கேலி கிண்டல்களே மிகவும் வேதனை அளிப்பதாக உருக்கமாக தெரிவித்தனர். இந்த புகார்களை காவல்துறை அலட்சியப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினர். போராட்டம் முற்றிய நிலையில் காவல்துறை அதிகாரிகள் தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து திருநங்கைகள் சமூகத்தின் சில பிரதிநிதிகள் மட்டும் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை சமர்ப்பித்தனர். இந்த சந்திப்பின் போது திருநங்கைகள் சமூகத்தின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
வணக்கம், என் பேர் சோனியா, நான் kovai மாவட்ட தலைவி. எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, kovai மாவட்டத்தில் இருக்கிற kovai மாவட்டத்தை சுற்றி இருக்கிற அனைத்து காவல் நிலையங்கள்லேயும் வந்து திருநங்கைகளை வந்து ரொம்ப ஒரு தரைக்குறைவாக முன முறையில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் திருநங்கைகளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அந்த மரியாதையை வந்து அவங்க யாரும் கொடுக்கறதில்ல. எந்த ஸ்டேஷனில் போனாலுமே உடனே திருநங்கைகள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த தப்பு அவங்க தான் பண்ணியிருப்பானுங்கன்னு அவங்களே உறுதி பண்ணிடுறாங்க. அது போக உறுதி பண்ணதும் இல்லாமல் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கிற விசாரணைகள் வந்து சரியில்லாமல் இருக்குது. எடுத்ததுமே வந்து எஃப்ஐஆர் பண்ணிடுறாங்க. திருநங்கைகளை எடுத்ததுமே உள்ளே கொண்டு போய் வச்சிட்றாங்க. அவங்கள நாங்கள் திரும்ப பெயில் எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவாகுது. தப்பே செய்யாத திருநங்கைகளை வந்து பண்ணுறாங்க. தப்பு செய்கிற திருநங்கைகள் எங்கேருந்தோ ஏதோ ஒரு ஊர்லேருந்து கூட வந்து செஞ்சுட்டு அவங்க ஊருக்கு போயிருக்கலாமா இருக்கும். ஆனால் வந்து kovai மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கைகள் தான் சொல்லிட்டு பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான வேலைகளை பார்த்துட்டு விட்டுறாங்களே தவிர திருநங்கைகளுக்குன்னு ஒரு மரியாதை இல்லை. திருநங்கைகளை வாடா போடான்னு பேசுகிறாங்க.
மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, தாக்குதல் பண்ணுறாங்க ஸ்டேஷனுக்குள்ளே. அது போக வந்து ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேச முடியாத அளவுக்கு உள்ளே போனதுமே ஃபோனை வாங்கி வச்சிட்றாங்க ஃபோனை வாங்கி வச்சிட்றாங்க எஃப்ஐஆர் பண்ணிடுறாங்க, மர மரியாதை இல்லாமல் பண்ணுறாங்க. ரோட்டில் நடக்க முடியல, ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியல, எங்கே போனாலும் ஏய் போடா வாடா அப்படி பேசுகிறாங்க. திருநங்கைகள் அவங்கவுங்க அவங்கவுங்க சுதந்திரத்துக்கு இருக்கிறாங்க. மக்கள் ஆண் பெண் எப்படி சுதந்திரமாக இருக்கிறாங்களோ அது மாதிரி திருநங்கைகள் திருநம்பிகள் எல்லாருமே வந்து நீங்கள் சுதந்திரமாக இருக்கலான்னு விழிப்புணர்வே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் திருநங்கைகளை ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க. இது வந்து நானும் எவ்வளவோ நாள் பொறுத்து பார்த்துட்டோம். சரி, நம்ம மேலேயும் நம்ம திருநங்கை மக்கள் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அதிகாரிகளுக்காகவும் ஒத்துழைச்சி நாங்கள் எவ்வளவோ செஞ்சு கொடுத்துட்டோம்.
தவறு செய்கிற திருநங்கைகளை நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
தவறு நாங்கள் தவறு செய்கிற திருநங்கைகள் யாராக இருந்தாலும் ஒப்படைக்கிற வேறு ஊருக்கு ஓடி போயிருந்தால் கூட வர வச்சு கண்டுபிடிச்சி கையில் கொடுக்குறோம்.
அவங்கள கொண்டு வந்து கண்டுபிடிச்சி.
ஆனால் வந்து திருநங்கைகள் மேலே அதிகாரம் என்ன விசாரணைங்கிறது இல்லாமல் உடனேக்குடனே எஃப்ஐஆர் பண்ணுறாங்க. இந்த எஃப்ஐஆர் வந்து இதோட இந்த ஒரு மாதத்தில் இந்த டிசம்பர்லேருந்து இந்த பிப்ரவரிக்குள்ளே பத்து திருநங்கைகளுக்கு எஃப்ஐஆர் பண்ணிட்டாங்க. அலுவலகங்கள் வந்து எங்களுக்கு என்ன வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் இருக்கோ அதை பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் புதிதாக வருதோ அதை செஞ்சு கொடுக்க தான் சமூக நலத்துறை இருக்குது. கலெக்டர் வந்து அதிக மொதல் கலெக்டருக்கு அந்த அதிகாரம் வரும், அதை வந்து சமூக நலத்துறை மூலமாக எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு அந்த அந்த இதில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே கிடையாது. நாங்கள் அதை பற்றி எதையும் சொல்ல வரல. தொழில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, தொழில் பண்ணுறதுக்கு ஓகே. நாங்கள் ஒரு தொழில் பண்ணால் எங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தர் அதே கடையை போட்டு தொழில் பண்ணுறாங்க. அப்படி இருக்கையில் எங்களுக்கு அந்த தொழிலும் செட் ஆக மாட்டேங்குது. சரி, அதுக்கு போக வேலைக்கு தான் போகலான்னா வேலைக்கு போகிற இடத்துல பாலியல் தொந்தரவாக இருக்குது. பாலியல் தொந்தரவு கூட சமாளிச்சுக்கலான்னு பார்த்தா அவங்க கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறத பார்க்கும்போது மன உளைச்சல் ஆகுது. இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு தான் வேலைக்கு போகிறதெல்லாம் விட்டுப்பட்டு அவங்கவுங்க கடை வசூல், பாலியல் தொழில் ஏதோ அவங்கவுங்க வகுத்து பழப்புக்கு பண்ணிக்கிறாங்க. அதுலேயும் திருநங்கைகளில் ஒரு சிலர் தவறு பண்ணுவாங்க. அந்த ஒரு சிலரையும் நாங்களே கண்டுபிடிச்சி கையில் ஒப்படைக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மரியாதை கொடுக்காதனால இன்றைக்கி கூட வந்து ஒரு ஸ்டேஷனில் எங்களை ரொம்ப அவமானப்படுத்தினது தாங்க முடியாமல் தான் நாங்களே இன்றைக்கி கலெக்டர் கமிஷனரை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள்.